அன்பானவர்கள், எப்படி இருக்கீங்க? அதாவது Article twenty two ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த Article twenty two இருக்குல்ல, இப்போ ஒரு மனுஷன் வந்து அரெஸ்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா முதல்ல வந்து ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்க, என்ன ரீசன் அப்படிங்கிறத அவனுக்கு தெரிவிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக அதில் வந்து அவனுக்கு வந்து தெரிந்த ஒரு சட்ட வல்லுநரையோ இல்லை யார் இந்த சட்டம் பற்றி தெரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு அணுகிறதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா Article twenty two sub clause டூவில் பொறுத்தவரை அப்படி அரெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த நபரை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள என்ன பண்ணிக்கணும், மேஜிஸ்ட்ரேட்டை வந்து ஆஜர்படுத்தப்படணும். மெயினாக இந்த Article twenty two அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் வந்து தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அப்படி அரெஸ்ட் பண்ணி வைக்கக்கூடிய சமயத்தில் என்ன ரீசனுக்காக கொடுக்குறாங்க, அவங்கள வந்து அந்த தடுப்பு காவலுக்கு இருந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாகவும், இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய விஷயம் எல்லாத்தையும் பாதுகாக்கப்படக்கூடியதாகவும், உரிமைகளை எல்லாவற்றையும் அவங்களுக்கு வந்து ஊர்ஜிதமாக அவங்களுக்கு வந்து கொடுப்பதற்காகவும் தான் கொண்டு வரப்பட்ட இந்த Article twenty two. இப்போ ஒரு மனுஷரை அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன், அவரை வந்து லீகலாக வந்து அவருக்கு வந்து எப்படி ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே நான் வந்து அவருக்கு வந்து எல்லாமே பாதுகாக்கக்கூடாது இந்த விஷயம்.